நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷண காளிக்கென்று தனி பீடம் அமைத்து மாங்காட்டில் இருக்கு இந்த கோவில். இங்கே என்ன மாதிரி ஸ்பெஷலான பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை இல்லை திருமணம் ஏதாவது தடையாயிட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு வந்து முறைப்படி செய்யக்கூடிய ஐயா செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் சீக்கிரமே கைகூடி வரும். நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், இங்கே வந்து சுமங்கலி பூஜை பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்துல தான்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்றைய ஞானதான நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான கேள்வி அன்பர்கள் கேட்டிருக்காங்க. அதற்கான விடையை பார்ப்போம். இது உண்மையிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான விஷயம் இது. ஏன்னா எல்லாருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் வருது, எல்லாருமே ஜாதகத்தை தூக்கிட்டு அலையிறோம், எல்லாருமே ஜோசியக்கார்கிட்ட போறோம். ஜோசியக்காரர்கள் ஒவ்வொரு பரிகாரம் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுல என்ன குறைபாடுகள் என்ன நிறைபாடுன்ற மட்டும் தான் இப்ப முக்கியமா பார்க்கிறோம். இது பயனுள்ள ஒரு சங்கதி. ஏன்னா ஒவ்வொரு ஜோசியரும் ஜாதகத்தை பார்த்து இன்ன கிரகம் சரியா இல்லை, இன்ன நட்சத்திரம் சரியா இல்லை, இதனால் இன்ன கோயிலுக்கு போங்கன்னு சொல்றாங்க. இதை கருத்தில் கொண்டு நாம ஒரு ஒரு கோயிலுக்கு, இந்த கிரகத்துக்கு நம்ம முருகன் கோயிலுக்கு போகலாம், இந்த பிரச்சனைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகலாம், இந்த பிரச்சனைக்கு அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியதுன்னா, ஜோதிடர்கள் பலன் சொல்வது உண்மைதான். அதற்கான பரிகாரங்கள் என்பது அதற்கான தெய்வ ஞானத்தை அவங்க பெறல என்ற சில பேருக்கு அது கிடையாது. ஏன்னா இன்ன கோயிலுக்கு போனால் இந்த கிரகம் சரியாகும், இந்த கோயிலுக்கு போனால் இந்த கிரகம் சரியாகாது. ஒண்ணு. சில பேர் சொல்றதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கும், மனசு கஷ்டமா இருக்கும். எப்படின்னா, இன்ன நட்சத்திரக்கார் இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, இன்ன நட்சத்திரக்கார் மட்டுமே இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றது. இந்த ஏழரை அல்லது ராகு நிறைய விஷயங்கள் நமக்கு பார்க்கும்போது குரு இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கும் போது உண்மை, அது கிரகத்தால் நமக்கு கோளாறுகள் வருவது உண்மை. ஆனால் அதற்காக இன்ன கோயிலுக்கு போகணுன்றது ஏற்றுக்கொள்ள கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்க. இறைவன் மிகப்பெரியவன், உலகத்தையே படைத்தவன், உலகத்தையே காப்பவன், உயிர்களாய் இருப்பவன், உயிருக்குள் உயிராய் இருப்பவன். அப்படிப்பட்டவன் இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் சக்தியே வணங்குறேன், தட்சிணகாளியே வணங்குறேன்னா இந்த தட்சிணகாளி மட்டும் வணங்கினால்தான் என்னுடைய கிரகத்தை சரி பண்ணுமான்னா இல்லை. பெருமாளை மட்டும் வணங்கினா இந்த கிரகத்தை சரியாகுமா? இல்லை. முருகனை மட்டும் வணங்கினால் இந்த கிரகம் சரியாகுமா? இல்லை.
சிவனை மட்டும் வணங்கினால் இந்த கிரகம் சரியாகுமா? இல்லை. திருப்பதிக்கு போவதால் இந்த கிரகம் சரிபடுமா? இல்லை. திருச்செந்தூருக்கு செல்வதால் இந்த கிரகம் சரிப்படுமா? இல்லை. ஏன்னா உண்மையிலே நீ எந்த தெய்வத்தை தியானித்து, எந்த தெய்வத்தை மனதில் இருத்தி, எந்த தெய்வத்தை உயர்வென்று நம்புகிறாயோ அந்த தெய்வத்தால் எல்லா கிரகத்தையும் தன்வசப்படுத்த முடியும், எல்லா கிரகத்தையும் ஒன்றுபடுத்த முடியும். அப்படி இருந்தாதான் நீ வணங்குற கடவுள் உண்மை என்றும் நீ செய்கிற பக்தி உண்மை என்றும் ஆகும். இது ரொம்ப யோசிக்கிற விஷயம். இந்த கோயிலுக்கு போனா அப்படின்றது, இப்ப திருச்செந்தூர் அப்படின்னா சொல்லுவாங்க குருக்கான ஸ்தலம், குரு பயிற்சிக்கு அங்க போயிட்டு வரலாம். திருநள்ளாறு சனிக்கான ஸ்தலம், காளஹஸ்தி வாயுக்கான ஸ்தலம், இப்படி நம்ம ஜோதிடர்கள் சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் ஜோதிடர்கள் சொல்வதில் சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம்னா அந்தந்த கிரகங்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளால் சில இடத்துல போயிட்டு அவங்க மோட்சம் அடைஞ்சு முக்தி அடைஞ்சிருக்காங்க. அந்த தெய்வத்தை வழிபட்டு அந்த இடத்துல கூட ஒரு சாநித்தியம் கிடைக்கும். ஆனால் நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த, அதாவது என்னுடைய நண்பர் கவிஞர் எழில்மணி ஒரு பாட்டு பாடியிருப்பார் 40-50 வருஷத்துக்கு முன்ன, நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும் போதுனர். அந்த கோள்கள் என்ன செய்யும்? ஏன்னா நவகிரக நாயகின்னே பேரு அம்பாளுக்கு. நவகிரகத்தை தன்னுள் கட்டுப்படுத்துபவள். அந்த வார்த்தையெல்லாம் பொய்யாக்கிட்டு இந்த கிரகத்துக்கு இந்த கோயிலுக்கு போகணுன்றது எப்படி மெய்யாகும்? இது எந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, எந்த புராணத்துல? இதுக்கெல்லாம் ஆதாரங்களே கிடையாது. ஜோதிடர்கள் தன்னை தன் புலமையை விரிவுபடுத்திக்கிறதா காட்டிக்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். அதனால ஆன்மீக அன்பர்கள் தயவு செய்து குழம்பக்கூடாது. நீங்க எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ, உதாரணத்துக்கு உங்க குலதெய்வம் கிராமத்துல ஒரு கல் வச்சு அதற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஆரத்தி காட்டுறீங்கன்னா அந்த தெய்வம் உண்மை என்றால், உன்னுடைய பக்தி உண்மை என்றால் அந்த தெய்வம் உன்னுடைய கிரகத்தை, அதை உனக்கு தொல்லை கொடுக்கிற கிரகத்தை கட்டுப்படுத்தும். எல்லா தெய்வத்துக்கும் பேர் தான் வேற. தெய்வம் என்றது ஒரு மிகப்பெரிய சக்தி, உலகத்தை படைத்தவள். அது நீங்க விஷ்ணுவா பார்த்தாலும் சரி, சிவனா பார்த்தாலும், சக்தியா பார்த்தாலும் சரி, லக்ஷ்மியா பார்த்தாலும் சரி, சரஸ்வதி, எல்லா தெய்வங்களுமே நம்ம நினைவு கூறத்துக்காக நம்ம வச்சுன்னு இருக்கோம். கல்விக்கு சரஸ்வதி, செல்வத்துக்கு மகாலட்சுமி, வீரத்துக்கும் தைரியத்துக்கும் காளி, உலகை காப்பவன் கிருஷ்ணர் விஷ்ணு பகவான், உலகத்தை அழிப்பவர் சிவபெருமான், இப்படிலாம் நம்ம புராணங்கள் சொல்லியிருக்கு. இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் இந்த தெய்வம் இந்த கிரகத்தை கட்டுப்படுத்தும் என்பது ஆதாரங்கள் அற்றது. தயவு செய்து நீங்க எந்த தெய்வத்தை நம்புறீங்களோ, எந்த தெய்வத்தை பூஜிக்கிறீங்களோ அந்த தெய்வத்திடம் முறையிட்டு, அதாவது காதலால் ஒரு கசிந்து கண்ணீர் மல்கின்னு பாடினாங்க இல்லையா, அந்த போல உன்னுடைய பிரச்சனைகளை உன்னுடைய தெய்வத்தில், உங்க வீட்டில் இருக்கிற படத்துக்கிட்டயோ, உங்க ஊர்ல இருக்கிற தெய்வத்துக்கிட்டயோ, உங்க கிராம தெய்வத்துக்கிட்டயோ, குல தெய்வத்துக்கிட்டோ சொல்லி மனசார ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தால் அந்த கிரகத்தை அந்த தெய்வம் கட்டுப்படுத்தி விடும். நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
ஜோசியர்கள் சொல்றதால கோயில் கோயிலா போய் அலைய வேண்டியதில்லை. கோயிலுக்கு போறது நல்லது. ஏன்னா கஷேத்ராடனம் தீர்த்தாடனம்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது பக்தியால் செய்வது. நம்முடைய முன் பிறவி கர்மத்தை அழிக்கிறதுக்காக யாத்திரை போறோம். காசிக்கு போறோம், ராமேஸ்வரம் போறோம், திவ்ய தேசங்களுக்கு போறோம், ஜோதிர்லிங்கள் போறோம்னா அது அது இறைவனே வாழ்ந்த இடத்தை நம் கால் மிதிக்கும் போது, அந்த மண்ணை மிதிப்படும் போது, அந்த சொரூபங்களை நாம் கண்ணால் தரிசிக்கும் போது, அங்க பல ஆயிரக்கணக்கான வருடங்களாய் மந்திர ஜபங்கள், வைப்ரேட் பஜனைகள் எல்லாம் நடந்து அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வுகள் நமக்கு படும்போது நமக்கு பூரண பலன் கிடைக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு கிரகத்துக்காக குறிப்பிட்ட ஒரு கோயிலை நம்பி சொல்வதும் தவறு, நாம் போய் அங்க போய் பூஜை பண்றதும் தவறு. சனீஸ்வரனுக்கு திருநாளாறு போனா கண்ட்ரோல் ஆயிடும் நம்ம சொன்னோம்னா அது நம்முடைய இப்போ ஒரு 100 வருஷமா இருந்த இந்த காலத்துல, அந்த காலத்துல அப்படி இல்லை. என்னுடைய தாத்தா காலத்துல சனீஸ்வரன் திருநள்ளாறுக்கு தெரியாது, உங்க தாத்தாக்கும் தெரியாது. இதுதான் உண்மைகள். அப்போ ஜோதிடர்களால் சில விஷயங்களை புகுத்தி தன்னுடைய அறிவுத்தனத்தை மேம்படுத்தி காட்டிக் கொள்கிறார்கள். தயவு செய்து ஆன்மீக அன்பர்களுக்கு கையெடுத்து கும்பிடுறது என்னன்னா, கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீ எந்த தெய்வத்தை நம்புகிறாயோ, எந்த தெய்வத்தை பூஜிக்கிறாயோ, நீ கசிந்து கண்ணீர் மல்கி ஒரு வேண்டுதலை கொடுத்தால் அந்த கடவுள், நீ கல்லென்று பார்த்த கடவுள் உருகும், உனக்காக அந்த சேவையை செய்யும். உனக்கு அதாவது ஒண்ணும் இல்லைங்க, மிகப்பெரிய சூரியன் சுட்டு எரிக்கிறான்னா ஒரு கொடை நம்ம காப்பாத்துதில்ல, கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தண்டத்துல ஒரு செருப்பு நம்ம காப்பாத்துதில்ல. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம காப்பாற்றும் போது நம்மளை நாமளே அவங்க முழுக்க முழுக்க சரணாகதி பண்ணி தெய்வத்தை நம்பி, இந்த தெய்வம் தான் எனக்குள்ள இருக்குது, இந்த தெய்வத்தை தான் நான் கும்பிட்றேன், முருகா முருகான்றேன், ஓம் நமச்சிவாயா சொல்றேன், ஓம் நமோ நாராயணா சொல்றேன், ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்றேன். அந்த உண்மையான பக்தி, உண்மையான உணர்வு உன்னிடம் இருப்பது உண்மை என்றால் நீ உன்னுடைய தெய்வத்திடம் முறையிடு. உங்க ஊர்லயே ஒரு கோயில் இருக்கும், போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அது சக்தி கோயிலா இருக்கட்டும், சிவன் கோயிலா இருக்கட்டும், விஷ்ணு கோயிலா இருக்கட்டும். ஆனால் இந்த கிரக பயிற்சிகள் வருது ஏதோ சொல்றோம் இல்லையா, அதுல நம்பிக்கை இருந்தால் அந்தந்த ஸ்தலங்களுக்கு அப்போ போய் நீங்க பண்ணிக்கலாம். தவிர இந்த பூஜைகள் பண்ணுவதால் இங்க அங்க போய் குளிக்கிறதால் அங்க போய் நடக்கிறதால் கிரகங்கள் கட்டுக்கு வரும்ன்றது ஒரு தெய்வத்திற்கு ஒரு கோயில், ஒரு கிரகத்து ஒரு கோயில் சிறப்பு என்பது எந்த அகராதியிலும் இல்லை. 108 திவ்ய தேசங்கள் நம்ம இந்தியாவில் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது 106 இந்தியாவில் இருக்கு. 2 வந்து பரமபதம் சொல்றோம், வைகுந்தம் சொல்றோம், திருப்பாற்கடல் சொல்றோம். மீதி 106ல 1 நேபாளில் இருக்கு. 105 திவ்ய தேசங்களை பொருந்திய நாடு இது, 12 ஜோதிகள் நிறைந்த நாடு இது, பஞ்சபூதங்கள் அமைந்த நாடு இது. ஆனால் எந்த ஆழ்வார்கள் 12 பேரோ 63 நாயன்மார்களோ இதை நமக்கு சொல்லலையே. அவங்க சொல்லாத ஜோதிடர்கள் சொன்னா நம்ம ஏத்துக்கிறோமே. தயவு செய்து நாயன்மார்கள் சொன்னதும் ஆழ்வார்கள் சொன்னது சத்தியம் என்றால், நீ வணங்கும் தெய்வம் சத்தியம் என்றால், உன்னுடைய பக்தி சத்தியம் என்றால் நிச்சயமாக அந்த கிரகங்கள் உனக்கு கண்ட்ரோல் வரும். கிரகங்களால் சில சிரமங்கள் வர்றது உண்மை. ஆனால் அது அங்க போனாதான் சரிப்படுன்றது அறியாமை. உன் வீட்டு தெய்வம், உங்க ஊர் தெய்வம், உன்னை சார்ந்த தெய்வம், உன் குருமார்கள் சொல்லிக் கொடுத்த தெய்வம், உன் முன்னோர்கள் காட்டிய தெய்வம், அதை நம்புங்கள். யாத்திரை என்ற பேர்ல நீங்க இந்தியாவுக்குள்ள போயிட்டு வாங்க, தப்பே கிடையாது. எல்லா தெய்வங்களும் உயர்ந்தது, எல்லா ஸ்தலங்களும் உயர்ந்தது. ஒன்னு சிறுசு ஒன்னு சிறு கம்மின்னு சொல்ல முடியாது. ஸ்ரீரங்கம் பெருசா, திருப்பதி பெருசா, அறுபடை வீட்டுல இந்த பழனி பெருசா, திருத்தணி பெருசா, அப்படி இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இறைவன் நிறைந்திருக்கிறார். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மனதால், உங்களுடைய பக்தியால், உங்களுடைய சரணாகதியால் அந்த கிரகங்களை உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். அதனால ஜோசியக்காரர் சொல்றதை கேட்டு வீண் செலவு பண்ணி வீண் அலைய வேண்டாம். உண்மையிலே தெய்வம் உலகம் பூரா பறந்திருக்கு. யாத்திரையா போயிட்டு வாங்க, அந்த மண்ணை மிதிங்க. அந்த இப்போ யமுனாவுக்கு போனீங்கன்னா கிருஷ்ணர் வாழ்ந்த இடம், அந்த உணர்வு. ஆனா யமுனாவுக்கு போய் வந்தா ஒரு கிரகம் சரியாயிடுமா? காசிக்கு போய் வந்தா ஒரு கிரகம் சரியாயிடுமா? ராமேஸ்வரம் வந்தா கிரகம் சரியாயிடுமா? இல்லை. ஆனால் உண்மையிலே உங்களுக்கு அந்த மாதிரி கிரகத்தால் பெரிய பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த மாதிரி நேரத்துல அதுக்கு உன்னுடைய தெய்வத்தை மறுபடியும் அதுதான் சொல்லுவேன், எந்த நேரமா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கான உங்களுடைய சன்னதிகள், உங்களுடைய கோயில்ல அந்த தெய்வத்துக்கான பிரார்த்தனையும் அதற்கான ஹோமங்களும் செய்து இங்கு நிறைவேற்றி கொள்ளலாம். இதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆன்மீக கருத்து. தெளிவடையுங்கள். இது சரியா இருந்தா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இது நல்லதா தெரிந்தா உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. ஞானதானம் என்பது ஒரு புண்ணியம். எல்லா வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.